கருணையின் பிம்பமான கார்த்திகேயன் தேவர்கள் தலையுடைய பகைவனையும் சிரித்த முகத்துடன் எதிர்நோக்கி காத்து நின்று கொண்டிருக்கின்றார். யானை தலை எத்தனையோ தேவாதி தேவர்களை எல்லாம் வென்றவர்கள் தானே நாம். ஏன் இந்த சின்னம் சிறு குழந்தைக்கு நாம் பயப்படுகிறோம்? நாம் ஏன் இந்த முருகனை கண் முருகப்பெருமானை அங்கும் இங்குமாக சுற்றி வந்தவன் என்ன செய்வது? இடத்திலே இருந்து புறப்பட்ட ஞானவேல் வெற்றிவேலாகி வருகிறது. அங்கிருந்து வந்த வாள் இதோ தாரகனுடைய தலையை இடிக்கிறது. வெற்றிவேல், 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 வெற்றிவேல்.
என்கின்ற மாயையை நிலைநிறுத்த பெருமானோ எந்த வேல் வந்தாலும் அதற்கு கந்தவேலிடத்திலே பலனுண்டு என்று சொல்லுகிற வண்ணமாக அமைதியாய் அழகாய் ஆர்ப்பாட்டமில்லாத எம்பெருமான் சிரித்த முகத்தோடு போருக்கு வந்தாராம்.
ரோப்பா உள்ள போயிரு, அவ்வளவுதான். நம்ம ரோப்பா விட்டுறலாம்.
முருகன் என்றாலே அழகு, அழகன் என்றாலே சிரிப்பு. சிரித்த முகத்தோடு ராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜகுலோத்துங்க ராஜ பிரதாப ராஜ்ய பரிபால ஸ்ரீ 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 செந்தில் சேத்திர பால மகாராஜ ஜெயந்திநாதர் பர.